பயனென்கொள் வாழறிவு மனமிசைய வேண்டுதல்
ஆண்டு வீடு இரு சேர் இருவினும் சேரா இறைவன் ஒரு சேர் ஒரு வயிற்றில் ஐந்து விட்டான் பொய்திர் ஒழுக்க நெறி நின்றான் நீண்டு வாழ்வார்.
இது சேருணையும் சேரா இறைவன் ஒரு வயல் ஐந்து போய் நீண்ட நீண்டு வாழ்வார். தனக்குமை இல்லாத தாசினர்கள் அல்ல மனக்கொள்ளை மாற்ற அரிது.
தனக்கு இல்லாத தாசினர்கள் அல்ல பிற வழி இது இரவ அறவழி அந்த நாள் தாசினருக்கு அல்ல பிற நீண்டு வாழ்.
தாசினர்கள் அல்ல பிறவை நீத்தல் அரிது.
பொருள் பொறியில் குணநிலையின் குணத்தால் தலை வணங்க தலை.
பொருள் பொறியில் குணல் வேறு குணம் தலை தலை பிறகு
ஏழு பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தால்.
அருமை குழந்தைகளா, இந்த அவை நம்முடைய வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஒரு நூறு விழாக்களுக்கும் ஒன்றுக்கு வந்திருக்கிறார், இருநூறுக்கு வந்திருக்கிறார், முந்நூறுக்கு வந்திருக்கிறார், நானூறுக்கு வந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நூறு நிகழ்வுகளுக்கும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற, நடத்தி எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குழந்தைவேல் ராமசாமி ஐயா அவர்கள் திருக்குறளின் ஆழங்கால் பட்டவர். அவர்களை இந்த அவையை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்ப நம்மக்கள் திருக்குறள் முற்றோதல் கேளாதவர் என்று திருக்குறளை சற்றே நமக்கு வேண்டியபடி வளைத்து சொல்ல ஆசையாக இருக்கின்றது. அதை போல ஒவ்வொரு நாளும் கோழி கூவும் நேரத்தில் இந்த வகுப்பு நடக்கிறது என்பதை காட்டும் வண்ணம் இன்றும் கோழி கூவியதை நான் நாம் அனைவரும் கேட்டோம். அதிகாலையில் எழுந்து முறையாக திருக்குறள் கற்று காமராஜ் ஐயாவுடைய முயற்சியில் இதுவரை ஆயிரத்தி இருநூறு நாட்கள் தொடர்ந்து குழந்தைகள் திருக்குறள் முற்றோதல் செய்துள்ளனர். அதனுடைய தொடக்கமாகத்தான் நீங்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. எப்படி வந்து ஐயன் திருவள்ளுவருடைய குறளை முதலில் முற்றோதல் செய்து பிறகு அதன்படி அதன் பொருளை உணர்ந்து அதன்படி வாழ்க்கையில் நடந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழிகாட்டி கொண்டிருக்கும் ஐயா அவர்களையும் அந்த குழந்தைகளை வந்து ஒவ்வொரு நாளும் கொண்டுட்டு வரோம், எழுப்பி விட்டு அவங்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்து அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஊக்கப்படுத்திட்டு இருக்க அவங்க பெற்றோர்களுக்கு தலை வணங்குகின்றோம். ஏனென்றால் ஒரு மாணவரோ ஒரு விளையாட்டு வீரரோ வீராங்கனையோ ஒலிம்பிக் பந்தயத்தில் ஓடி வெற்றி பெறுகிறார் என்றால் வெற்றி பெறுவது அவ்வளவாக இருந்தாலும் அவருக்கு பின்னே பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், ஊக்குவிப்பவர்கள் என்று இருப்பது போல நீங்கள் எல்லோரும் திருக்குறளை முறையாக கற்று வருகிறீர்கள். எப்படி ஐயன் திருவள்ளுவருடைய திருக்குறளை நமக்கு தகுந்த மாதிரி மாற்றி இப்ப சொன்னது போல ஈன்றால், அதாவது நம்ம ஏகப்பட்ட திருக்குறள் நம்ம வாழ்க்கையில க கடைபிடிக்கலாம் இல்லையா? ஏகப்பட்ட குறள்களை நம்ம படிக்கும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அரும்பெரும் குறட்பாக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். பலர் முடித்திருக்கிறார்கள், முற்றோதல் செய்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாரும் போற்றும் வண்ணம் பலரும் இங்கே இன்று வந்திருக்கிறார்கள். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் என்று அவ்வை பாடினியும், கடுவை கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டிய குறுகத் தவி தரித்த குரல் என்று இடைக்காடனாரும் சொல்லியது போல அவ்வை பாடினியும் அழகான பாடல். எத்தனை நூல்கள் படித்தாலும் அதற்கு திருக்குறள் ஒன்றுதான் அச்சாணி, ஆதாரமாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் தேவர் குரலும் என்று தொடங்குகின்றார் அந்த பாடலை, வெண்பாவை. தேவர் குரல் என்றால் திருவள்ளுவருடைய ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களை படித்துக் கொண்டிருக்கிறோமே, அதை தேவர் குரலும் திருநான் மறைமுடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் ஒரு வாசகம் என்று உணர். இதில் இருக்கிற எல்லா நூல்களை படித்தாலும் முதல் முதல்ல திருவாசகமாக இருந்தாலும் சரி, ஆஹ் நான்கு வேதங்கள் கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் சரி, முப்பால் ஒன்றுதான் அனைத்திற்கும் அடிப்படை என்பதை தான் இந்த அவைப்பாடினுடைய மூதுரை வெண்பா சொல்கின்றது. அதன்படி நீங்கள் எல்லோரும் மிகச்சிறப்பாக ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து படித்துக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த ஆயிரத்தி இருநூறாவது நாள் என்பது எப்போ எப்ப தொடங்கியது? இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு நாட்கள் முடிந்த பிறகு உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, அதுவும் இந்த மாதிரி காலை நேரத்துல ஆறு மணிக்கு எழுந்து இத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்க எல்லாம் வாழ்க்கையில பெரிய வேலை நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் திருக்குறள் காட்டிய வழியில நீங்க நடப்பீங்க. ஐயன் திருவள்ளுவர் தான் நமக்கு வந்து ஒளி விளக்கு அப்படிங்கிறது உங்க முகத்திலிருந்து நான் பாக்குறேன். அதனால இந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கும், முன்னே ஓடிக்கொண்டிருக்கும் காமராசு ஐயாவுக்கும், அவர் பின்னோ ஓடிக்கொண்டிருக்கும் அவருடைய குழந்தைகளுடைய பெற்றோர்கள், அவர்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும் உங்களை போன்ற இளவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் கூறி, அடுத்து உங்களை எல்லாம் பாராட்டுவதற்காக நிறைய தமிழ் குடும்பங்கள், குடும்ப தலைவர்கள், தமிழ் ஆர்வலர்கள், திருக்குறள் உணர்வாளர்கள் பல இடங்களிலிருந்து புதுடெல்லி, மதுரை, அமெரிக்கா மற்றும் சுற்றியுள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ மாவட்டங்கள்ல இருந்து எல்லாரும் வந்து இருந்திருக்காங்க. அதனால அவர்களை உங்களை உங்களுக்கு வாழ்த்துவதற்காக வருக வருக என்று வரவேற்று அவர்கள் அவர்களுடைய வாழ்த்துரை நீங்கள் கேட்க வேண்டும். அவர்கள் என்ன அறிவுரை உங்களுக்கு சொல்கிறார்கள் என்று நீங்கள் காதார கேட்டு அதன்படி வாழ்க்கையில் வையத்துள் வாழ்வாங்கு வாழும் வாழ்வோர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் எல்லோரும் இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த